ஆம்பூர் அருகே சின்னவரிகம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பேரணம்பட்டு தெற்கு ஒன்றிய சின்னவரிகம் நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பேரணம்பட்டு தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் எம் டி சீனிவாசன் தலைமை வகித்தார். சின்னவரிகம் ஆர் எஸ் நவீன்குமார் மாவட்ட துணை அமைப்பாளர் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் டி பிரபாகரன் அவர்கள் மற்றும் மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன் கலந்து கொண்டு கேக் வெட்டியும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத்தலைவர் சிவகுமார், துணைச் செயலாளர் சேகர், மாவட்ட பிரதிநிதி பொன்ராஜன் பாபு, தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட தலைவர் குணசேகரன், சின்னவரிகம் முன்னாள் செயலாளர் அமர்நாத், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கார்த்திக், ஆஃப்ரின் தாஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிலம்பரசன், திமுக கழக பேச்சாளர் பாரதிதாசன் மற்றும் விஜய் குமரேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.